தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இமானுவேல் குருபூஜை உளவுத்துறை அறிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தியாகி இமானுவேல் அவர்களுடைய குரு பூஜையை வருகின்ற செப்டம்பர் 11ஆம் தேதி பரமக்குடியில் அனுசரிக்க உள்ளோம். பரமக்குடியை நோக்கி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அணிவகுப்பார்கள். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவார்கள். ஆனால் தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்று சொன்னால், இமானுவேல் சேகரன் குருபூஜையில் கலந்து கொண்டால் மற்ற சமூகத்தினரை பகைக்க வேண்டும் என்று கருதி திமுக, அதிமுக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பல கட்சி தலைவர்கள் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிப்பார்கள். தேவேந்திரர்கள் வாக்கு தங்களுக்கு எப்படியாக கிடைக்கும், போய் அஞ்சலி செலுத்தினாதான் கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ட்டு யாருமே தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்த மாட்டாங்க. அவங்க கட்சியை சார்ந்த மாவட்ட நிர்வாகிகள் மூலமாக வந்து அஞ்சலி செலுத்த சொல்லிட்டு அவங்க ஒதுங்கிடுவாங்க. ஆனால் அதே இது மற்ற தலைவர்கள் குரு பூஜைக்குன்னா ஓடி போவாங்க, ஓடி ஃப்ளைட்டில் போவாங்க, தனி விமானம் பிடிச்சி வருவாங்க, 100 காரில் போய் அஞ்சலி செலுத்துவாங்க, ஹெலிகாப்டரில் போய் அஞ்சலி செலுத்துவாங்க. ஆனால் இமானுவேல் குரு பூஜைனா அவங்களுக்கு வந்து ஒரு கில்லுக்கிற மாதிரி, அதனால் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த இமானுவேல் சேகரன் குரு பூஜை சம்பந்தமாக உளவுத்துறை அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. என்னவென்று சொன்னால், தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை இந்த நேரத்திலே கொண்டாடுகிறோம். அடுத்ததாக பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை தீவிரமடைந்துள்ளது. மேலும் தென் மாவட்டத்திலே தேவேந்திரகுல வேளாளர்கள் சமீப காலமாக வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். ஆகவே இந்த குரு பூஜையின் போது தேவேந்திரகுல வேளாளர்கள் மிகவும் உணர்ச்சி வசத்துடன் இந்த குரு பூஜையில் கலந்து கொள்வார்கள். ஆகவே நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கணும். இந்த குரு பூஜைக்கு வந்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடாத அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அஞ்சலி அறிக்கை கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஆகையால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் பொழுது நீங்கள் முறைப்படி அனுமதி பெற்று நீங்கள் பயணம் செய்யுங்க. போகும்போது அஞ்சலி செலுத்த போகும்போது எதுவும் கரைச்சல் பண்ண வேண்டாம், மிகுந்த பாதுகாப்போடு செல்லுங்க. ஏன்னா காவல்துறையும் நமக்கு சப்போர்ட் கிடையாது, தமிழக அரசும் நமக்கு சப்போர்ட் கிடையாது. நமக்கு ஒன்றுன்னா திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ தேமுதிகவோ எந்த பயிலும் நம்மளுக்கு வந்து ஆதரவாக அறிக்கை கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க குரல் கொடுக்க போகிறதும் கிடையாது. அதனால் நம்மளை நாமே பாதுகாத்துக்கணும். அதனால் முறைப்படி அனுமதி பெற்று பாதுகாப்போடு நீங்கள் செல்வதற்கு ஏற்பாடு செய்யுங்கள்.